அனைவருக்கும் வணக்கம். வெறும் திரைக்கவர்ச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு தமிழக முதல்வர் முதல்வர் ஆகிவிடலாம் என்ற கனவில் மிதப்பவர் தான் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள். What bro, it's wrong bro. Bro, இது வீக்கெண்ட் ஷோ இல்லை ப்ரோ, ஃபுல் டைம் ஜாப்பு. நீங்கள் கட்சி ஆரம்பித்து இரண்டு இரண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளில் நீங்கள் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டீர்கள்? நீங்கள் சொல்கிறீங்க, மோடிஜி நீட்டை நீக்கி விட்டுருங்க, அந்த கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க, அப்படியே தமிழக வெற்றி கழகத்தின் சா சார்பாக டாஸ்மாக் கடையை மூடி விட்டுருங்க. இது என்ன சினிமா டைலாக்கா? சொல்லுங்கள் விஜய் சார். இங்கே வந்து பஞ்சு டைலாக்லாம் எடுபடாது சார். மக்களோட மக்களாக நிற்கணும், ரோட் ஷோ நடத்திட்டு போகக்கூடாது. இதில் உங்கள் தற்குறி கூட்டம் ஒன்று சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டுலேயும் முப்பத்தி ஒன்றுலேயும் விஜய் தான் முதலமைச்சர், அதெல்லாம் விட்டுட்டு இப்போ பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆள் போடுங்க. வந்த உடனே கூட்டணிங்கிறீங்க. உங்கள் கூட்டணியை பார்த்து எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க, யாரும் கூட்டணிக்கு வரல. நான் உறுதியாக சொல்வேன், தமிழக வெற்றி கழகத்தும் சார்பாக போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளரும் டெபாசிட்டை இழப்பார்கள்.